உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
வணக்கம். நமது ஆற்காடு அரிசி திருவிழாவில் மேலும் ஒரு சிறப்பு, இந்த குழந்தைகளுக்கான விளையாட்டு, பாரம்பரிய விளையாட்டு. அதுவும் அதில் பலவிதமான பாரம்பரிய விளையாட்டுகள், மறந்து போன இல்லை மறக்கடிக்கப்பட்ட அந்த பாரம்பரிய விளையாட்டுகள்லாம் நினைவூட்டும் வகையில் மிக சிறப்பாக நம்முடைய நிகழ்ச்சியில் இந்த கோவையை சேர்ந்த அம்பிகா பத்ரி அப்படிங்கிற சகோதரி இதெல்லாம் ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக குழந்தைகளுக்கு பயிற்சி அளித்தாங்க. அவர்களுக்கும் நம்முடைய சென்னையிலிருந்து வந்து இந்த வில்வித்தை நிகழ்ச்சி, வில்வித்தை அம்பு வில் அம்பு நிகழ்ச்சி நடத்திய சென்னை நிவேதா அவர்களுக்கும், அதே போல் நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த பேப்பர்லேயே தொப்பி எல்லாம் செய்து பலவிதமான பொருட்களை சொல்லிக் கொடுத்த ஓரிக்காமி தாமரை செல்வன் ஐயா அவர்களுக்கும் உங்களுடைய இந்த சேவையை மறக்க முடியாதுங்க. மிக சிறந்த சேவை. அதுவும் குழந்தைங்க மத்தியில் என்றைக்கும் நினைவில் இருக்கிற அளவுக்கு சிறப்பான சேவை செய்திருக்கீங்க. அடுத்த வருஷமும் அந்த குழந்தைங்க ஆர்வம் ஆர்வத்தோடு எதிர்பார்க்குற அளவுக்கு அந்த நிகழ்ச்சி, அந்த அமைப்பு செய்கிற நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தியிருக்க உங்கள் அனைவருக்கும் நம்முடைய ஆற்காடு அரிசி திருவிழா குழுவின் சார்பாக கனிவான வணக்கங்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் ஐயா. நன்றி, வணக்கம்.